Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நிறைய பேருக்கு வீட்டில் நம்ம டெய்லி ரெடி பண்ணுற idli, dosai, chapati க்கு என்ன சைடிஷ் ரெடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் பெரிய கவலையாக இருக்கும். அந்த கவலையை tea kadai kitchen மூலமாக இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நாங்கள் தீர்த்து வச்சிடுறோம். நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு கவலையே இல்லை. காலையும் நீயே மாலையும் நீயேன்னு இதை வச்சே சாப்பிட்டு முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் எல்லாம் இன்னும் நிறைய வேணும்னா கமெண்ட்டில் ரெசிபின்னு டைப் பண்ணுங்கள்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் ஒரு வாரத்துக்கு தேவையான சைடிஷ்ட்டை ஒரே நாளில் இப்போவே செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டோம். மீடியமான குக்கர் இருந்தாலும் போதும். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. இந்த பெரிய பவுலில் வந்து நம்ம ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். நம்ம ஊரில் இப்போல்லாம் கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. சின்ன வெங்காயம் நல்லா குறைஞ்ச விலையில் கிடைக்கி. நல்லா இப்போ ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா உரித்து நல்லா தெளிவாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த அரை கிலோ வெங்காயத்தை அப்படியே எடுத்து கட் பண்ணலாம் வேண்டாம், இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டு எடுத்து வச்சா போதும். அப்படி முழு வெங்காயத்தை எண்ணெய் சூடான உடனே அரை கிலோ வெங்காயத்தையுமே குக்கரில் தட்டிடுங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இந்த நல்லெண்ணெயிலே வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. அடுத்து இந்த பவுலில் ஐம்பது கிராம் புளி எடுத்து நல்லா ஊற வச்சு நூறு எம்எல் தண்ணியில் நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கோம். அதை தான் நம்ம இந்த இடத்துல சேர்க்குறோம். புளி கரைசலை ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் ஒரு விசில் விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. பேன் சூடாகிட்டு இருக்கு. ஒரே ஒரு டீஸ்பூனு தனி கடுகு சேர்த்துக்காங்க. அதோடு சேர்த்து ஒரு டீஸ்பூனு வெந்தயம். இப்போ ரெண்டையுமே கடுகு பொரிஞ்சிடணும், வெந்தயம் நல்லா செவந்து வந்துடணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு சோம்பு சேர்த்துட்டு ஒன்று ஓர நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு எல்லாமே பொரிய விட்டு எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சுட்டு நல்லா ஒரு பொடியாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அடுத்து ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு. கடாயை சூடாகிட்டு இருக்கு. இப்போ இங்கே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நல்லெண்ணெய் தான் சேர்க்குறோம். நம்ம இந்த இது ரெசிபிக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லது. உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிக்குதோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு உளுந்து சேர்ந்தாக்கில் ஒரு டீஸ்பூன் போட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிரட்டும். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு ஐம்பது கிராம் மீடியம் சைஸில் பூண்டு எடுத்து நல்லா தொலி உரிச்சு வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி துண்டு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். பூண்டும் இஞ்சியும் அந்த தாளிப்பில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு மூணு கொத்தை உருவிட்டு நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம்.
நல்லா கலந்து விடுங்க. நமக்கு கிட்டத்தட்ட பூண்டு வந்து ஒரு பாதிக்கு மேலே நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த உடனே இப்போ அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு வெந்தயம், கடுகு, நம்ம இப்போ சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு அரைச்ச அந்த பொடியை வந்து இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். நம்ம அடுப்பை சிம் பண்ணிட்டு சேர்த்துருங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ நம்ம காரத்துக்கு மூணு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க, கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயிலே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஏன்னா நமக்கு மசாலா வந்து தீஞ்சு போயிடக்கூடாது. அதுக்காக அடுப்பில் சிம்மில் வச்சுட்டிங்கன்னா நமக்கு மிக்ஸ் பண்ணி விட சரியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எதுவாகவும் துருவுனதை கொஞ்சம் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. அடுத்து நம்ம இங்கே ஏற்கனவே ஒரு விசில் விட்டு நல்லா கேஸ் ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம திறந்துக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம் நல்லா குழஞ்சி வெந்து அப்படியே நல்லா அப்படியே முழுசு முழுசாக இருக்குது. இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம தாளிப்பில் கொட்டிடலாம். இப்போ வெங்காயத்தெல்லாம் தாளிப்பில் கொட்டியாச்சு. இப்போ நம்ம அடுப்பை மீடியத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நல்லா மசாலாவோடு சேர்த்து நம்ம வத்தப்பொடி மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம மசாலா அந்த காரம் எல்லாம் அந்த வெங்காயத்தில் நல்லா சேர்ந்து அதோட மசாலாவோடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ வெங்காயத்தை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நமக்கு ஒரு மூணு நிமிஷம் நல்லா மீடியமான ஹீட்டில் சூப்பராக அந்த பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் நல்லா மிதந்து வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா மிதந்து வந்த உடனே அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒரு வாரத்துக்கு தேவையான சைடிஷ்ட்டு அருமையாக தயாராகிருச்சு. இது chapati, dosai, சோறு எதுக்குனாலும் சரி காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். இது போல் நீங்கள் செய்து ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் சைடிஷ்டே செய்ய வேண்டாம், இதுவே போதும் உங்களுக்கு. நீங்களும் இதே போல் இதே மெத்தடில் சூப்பரான ஒரு சைடிஷ் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.